அன்பு நண்பர்களே, திருச்சி நாகமங்கலத்தில் உள்ள ஒரு புற்றுநோய் மருத்துவமனையில் நோய் முற்றிய நான்காம் கட்டத்தில் உள்ள மார்பக புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் மற்றும் A M L எனப்படும் ஒரு வகை இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இலவச மருந்து அளிக்கப்படுகிறது. இத்தகைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட யாருக்காவது இந்த இலவச சிகிச்சை தேவைப்பட்டால் தயவு செய்து இச்செய்தியை பகிரவும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்: seven three seven three seven three one double zero eight, மற்றொரு எண் eight zero one double five eight zero four one seven.